போலியா சான்றிதழ்கள் உருவாக்குறத செய்திகளில் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இங்க போலியா ஒரு பல்கலைக்கழகமே உருவாக்கப்பட்டிருக்கு. அதுவும் உள்நாட்டு மாணவர்கள் மட்டும் இல்லாம வெளிநாட்டு மாணவர்களுக்கும் சான்றிதழ்கள் அச்சடிச்சு கொடுக்கப்பட்டிருக்கு. இதோடைய பின்னணி என்ன விரிவா பார்க்கலாம் இந்த தொகுப்புல.
நாகை மாவட்டம் மயிலாடுதுறையில் இருந்து கும்பகோணம் செல்லும் தஞ்சை மாவட்ட எல்லையில் அமைந்துள்ளதுதான் குத்தாலம். இங்குதான் செல்வராஜ் என்பவர் கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்மார்ட் எஜுகேஷனல் ட்ரஸ்ட் என்ற பெயரில் திறந்தவெளி மருத்துவ பல்கலைக்கழகம் என்று கூறி நடத்தி வந்துள்ளார். இந்த பல்கலைக்கழகம் மூலமாக மருத்துவ படிப்புகள் தொடர்பான சான்றிதழ்களும் வழங்கியுள்ளார். தமிழகம் மட்டுமின்றி வெளிநாடுகள் வரை ஆயிரக்கணக்கில் போலியான மருத்துவ சான்றிதழ்களை அள்ளி அள்ளி கொடுத்துள்ளார் செல்வராஜ். இந்த சமயத்தில்தான் தனது பல்கலைக்கழகம் தொடர்பாக பத்திரிகையில் செல்வராஜ் கொடுத்த விளம்பரம் அனைத்து தில்லுமுல்லுகளையும் வெட்ட வெளிச்சமாக்கிவிட்டது. பத்திரிகைகளில் வந்த விளம்பரத்தை பார்த்துவிட்டு மருத்துவம் மற்றும் ஊரக நல பணிகள் இயக்குநரக அதிகாரிகள் மற்றும் மாவட்ட மருத்துவத்துறை அதிகாரிகள் குத்தாலத்தில் உள்ள செல்வராஜின் அலுவலகத்திற்கு விரைந்தனர். அங்கு நடத்திய சோதனையில்தான் ஏராளமான போலி ஆவணங்கள் சிக்கியதும் திறந்தவெளி மருத்துவ பல்கலைக்கழகம் என்ற பெயரில் பலரையும் செல்வராஜ் ஏமாற்றியதும் வெளிச்சத்திற்கு வர அதிகாரிகளை அதிர்ச்சியில் உறைந்தனர்.
இந்த வழக்கை ஒரு சாதாரண போலி மருத்துவ பல்கலைக்கழக வழக்கு என்று பார்க்காமல், இது மக்களோடு உயிரோடு விளையாடக்கூடிய ஒரு நிகழ்வு என்பதை புரிந்து கொண்டு தமிழக அரசும் சரி, அகில இந்திய அளவில் இந்திய அரசும் சரி, உடனடியாக தலையிட்டு ஒரு மிகப்பெரிய விசாரணை ஆணையத்தை நடத்தி இந்த செல்வராஜை உடனடியாக கைது செய்து விசாரணை செய்து இந்த வழக்கினை சிறப்பாக நடத்தி செல்வராஜ் போன்ற நபர்கள் உருவாகாமல் தடுப்பதற்கு தமிழக அரசும் இந்திய அரசும் ஏற்பாடுகள் செய்ய வேண்டும்.
அரசியல் பிரபலங்கள் மற்றும் காவல்துறையினருடன் நெருக்கமான தொடர்பு வைத்திருந்த செல்வராஜ் அவர்களின் ஆதரவுடன் பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக போலி மருத்துவ பல்கலைக்கழகத்தை நடத்தியதாக கூறப்படுகிறது. சிறிய பரப்பளவு கொண்ட குற்றாலத்தில் பத்து வருடங்களுக்கு மேலாக ஒருவர் போலி மருத்துவ பல்கலைக்கழகம் நடத்தியது எப்படி வெளி உலகிற்கு தெரியாமல் போனது என்றும் பலர் கேள்வி கணைகளை வீசுகின்றனர்.
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு கல்வி நிறுவனத்தை அசிங்கப்படுத்தி கொச்சை பண்ணி வருகின்றார். இவர் மீது இப்பொழுது தலைமுறையாகிவிட்டார். உடனடியாக கண்டுபிடித்து இவர் இவர் கூட உள்ள அனைவரையும் கைது செய்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்.
செல்வராஜின் அலுவலகத்திற்கு சீல் வைத்துள்ள அதிகாரிகள் அவர் மீது குத்தாலம் காவல் நிலையத்திலும் புகார் கொடுத்துள்ளனர். தொடர்ந்து செல்வராஜ் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இந்தியா மற்றும் வெளிநாடுகளிலும் இவர் வந்து டிகிரி கொடுத்திருக்கிறார். அந்த மருத்துவர்கள் எல்லாம் மக்களுக்கு அவருடைய இதுபோல மருத்துவர்களை உருவாக்கி பொதுமக்களுக்கு இவர் தீங்கு விளைவித்திருக்கிறார் என்று இவர் மீது சட்டப்படி இப்போ நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது.
காவல்துறைக்கும் இது சம்பந்தமாக நாங்கள் புகார் தெரிவித்துள்ளோம். அவர்கள் மேல் நடவடிக்கை எடுப்பார்கள்.
போலி மருத்துவ சான்றிதழ்கள் வாங்கி போலி மருத்துவர்களாக உருவான பலர் எத்தனை அப்பாவிகளின் உயிரோடு விளையாடினார்களோ என்ற அச்சம் கலந்த கேள்வியும் எழுகிறது. சுகாதாரத்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதும் அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. News seven Tamil, Mayiladuthurai.